ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல மிகை பாடல்கள்ல தனியன்கள்ல முதல் பாட்டு பார்க்க போறோம். நாரணன் விளையாட்டு எல்லாம் நாரத முனிவன் கூற ஆரண கவிதை செய்தான் அறிந்த வான்மீகி என்பான். சீரணி சோழ நாட்டு திருவழுந்தூருள் வாழ்வோன் காரணி கொடையான் கம்பன் தமிழினால் கவிதை செய்தான். இதுதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். அதாவது நான் ஏற்கனவே சொன்னதுதான். அதாவது தனியன்கள் அப்படின்னா தனிப்பாடல்கள், மிகைப்பாடல்கள் அப்படிங்கிறதே ஒரு கம்பனால் இயற்றப்பட்டதா இல்லையா அப்படின்னு சந்தேகத்திற்குரிய பாடல்கள் அந்தந்த காப்புச்செய்யுளா இருக்கட்டும், இல்லாட்டி அந்தந்த படலத்துக்கான பாடல்களா இருக்கட்டும், தனியா மிகை பாடல்கள் அப்படின்னு வகுத்திருக்காங்க. இதை தவிர தனியன்கள் அப்படின்னு உண்டு. அதாவது ஒரு நூலையோ அல்லது அந்த நூலை பற்றிய ஆசிரியரை பற்றிய பாடல் புகழ்ந்து கூறும் தனிச்செய்யுள் தான் தனியன்கள். அதுல இப்ப இந்த முதல் பாட்டு தான் இது. மொத்தம் இந்த பாலகாண்டத்துல மட்டும் 27 பாடல்கள் தனியன்களா இருக்கு. அதுல நம்ம இப்ப முதல் பாட்டை பார்க்கலாம். நாரணன் விளையாட்டு எல்லாம், திருமாலின் திருவிளையாடல் எல்லாம். அதாவது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீங்களும் நீக்கலும் அழகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரணாங்களே அப்படின்னு முதல் பாட்டுல அழகிலா விளையாட்டு அப்படிங்கிறது அந்த திருவிளையாடல் லீலை அப்படிங்கிற அர்த்தத்துல தான் வருது. அதே மாதிரி நாரணன் விளையாட்டு எல்லாம் நாரத முனிவன் கூற. வால்மீகி ராமாயணத்தை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொன்னதுதான். வால்மீகி ராமாயணத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி ஆரம்பிக்கும் அப்படின்னா, இவர் நாரதர் வருவாரு, இவர் கேட்பாரு. அதாவது எப்படி வால்மீகி கேட்பாரு, எப்பேற்பட்ட இந்த 16 குணங்களும் பொருந்திய ஒரு மனிதன் இருந்திருக்கிறானா, அவனை பற்றி சொல்லுங்களேன், எனக்கு வெளி உலகம் பெருசா தெரியாது, நீங்க சொல்லுங்க அப்படின்னு கேட்பாரு. அப்ப நாரதர் ராமனை பத்தி இல்ல இருந்தாரான்னு ஏன் கேட்கிற, இப்ப நம்முடன் கண்டெம்பரரி இப்ப வாழ்ந்து கொண்டிருக்கிறார், அவரை பத்தி சொல்றேன் கேளு அப்படின்னு சொல்லி ராமனின் பெருமையை சொல்ல ஆரம்பிப்பாரு. அப்படித்தான் ராமாயணம் அங்க வால்மீகி ராமாயணத்துல அப்படித்தான் ஆரம்பிக்கும். கம்பராமாயணத்துலதான் நம்ம மரபுப்படி இது கடவுள் வாழ்த்து, ஆற்றுப்படலம், நாட்டுப்படலம், நகரப்படலம் இந்த மாதிரி எல்லாம் சொல்லி அதுக்கப்புறமா தான் கதைக்குள்ளேயே வருவாங்க. அங்க அப்ப இதுல சம்ஸ்கிருதத்துல அப்படி இல்லை, நேரா நாரதர் வருவாரு, வால்மீகி கேட்பாரு, அப்படிதான் ஆரம்பிக்கும்.
அதனால நாரத முனிவன் கூற ஆரண கவிதை செய்தான். ஆரணம் அப்படின்னா வேதம்னு அர்த்தம். அதாவது வேதங்கள், நான் இதுவும் ஏற்கனவே சொன்னதுதான். சாமவேதம், இது ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம் அப்படின்னா ஏதோ 4 விதமான வேதங்கள் அப்படின்னு மட்டும் நம்ம நினைக்க கூடாது. அந்த வேதங்களை ஒட்டிய ஆகமங்கள், பிராமணா, அப்புறம் இது ஆரண்யகம், உபனிஷதம், வேதாந்தம், இது இதிகாச புராணங்கள், அதை ஒட்டியே எல்லாமே இருக்கு. இது எல்லாமே சேர்ந்ததுதான் வேதம். அதனாலதான் ஆயுர்வேதம், தனுர்வேதம், இது எல்லாமும் தான் வேதம். அதனால வேதம்ங்கிறது வெறும் இந்த 4 மட்டும்தான் அப்படிங்கிற கணக்கெல்லாம் கிடையாது. இந்த ஆரண்யகம் அப்படிங்கிறது தான் ஆரணம் அப்படின்னு வந்திருக்கு. அதுவும் வேதத்தில் ஒரு அங்கம். அதனால அதையும் வேதம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதனால ஆரண கவிதை செய்தான் அப்படின்னா வேதமாக வேத இது தேவ பாஷையில் சமஸ்கிருதத்தில் கவிதை செய்தான் அப்படின்னும் அர்த்தம் பண்ணலாம். ஏன்னா அந்த வேதங்கள் பூரா சமஸ்கிருதத்துல தானே இருக்கு, அப்படி ஒரு அர்த்தம். இல்லாட்டி வேதம் போன்று உண்மை கவிதை செய்தான், பொய் கிடையாது. ராமாயணங்கிறது ஒரு கதை கிடையாது, அது உண்மை சம்பவம் அப்படிங்கிறது இந்த ஆரண கவிதை அப்படிங்கிற சொல்லில இருந்து. ஏன்னா வேதம்ங்கிறது முழுக்க முழுக்க பரிசுத்தமானது, தூய்மையானது, உண்மையானது அப்படிங்கிறதுனால உண்மை கவிதை செய்தான் அப்படின்னு அர்த்தம் பண்ணலாம். அறிந்த வான்மீகி என்பான், வெறும் வான்மீகின்னு சொல்லல, அறிந்த வான்மீகி என்பான் அப்படின்னா நாரதர் சொல் கேட்டு அவர் நேரா பார்த்த மாதிரி வால்மீகி அவர் கதையை இது காப்பியம் படிச்சிருப்பார், ராமாயணத்தை சொல்லியிருப்பாரு. ஏன்னா முக்காலமும் பார்க்கக்கூடிய தனிப்பட்டு அறையில் நடக்கக்கூடிய விஷயங்கள், அந்த ஞானம் அனைத்தையுமே நாரதர் கொடுத்திருப்பாரு. அதனாலதான் அறிந்த வான்மீகி என்பான் அப்படின்னு சொல்றாரு. சீரணி சோழ நாட்டு, அதாவது சீரணி அப்படின்னா ரொம்ப சீர்னா சிறப்பு, அணினா அழகு, சிறப்பும் அழகும் வாய்ந்த சோழ நாட்டு, சோழ நாட்டிலே இருக்கக்கூடிய திருவழுந்தூருள் வாழ்வோன் கம்பன். திருவழுந்தூர், இப்ப தேரழுந்தூர் அப்படின்னு நம்ம இப்ப பேச்சு வழக்குல சொல்றோம். அந்த தேரழுந்தூர் தான் திருவழுந்தூர். அந்த திருவழுந்தூரில் வாழும் கம்பனாகிய காரணி கொடையான். காரணி அப்படின்னா காரண மேகம், மேகம் போன்ற கொடையான், ஈகை தன்மை கொண்ட கம்பன். ஏன்னா இங்க ஏன் கம்பனை வந்து ஈகை தன்மை கொண்டவன் அப்படின்னு சொல்றாங்கன்னா, எப்பேற்பட்ட ஒரு ராமகாதையே நமக்காக தமிழில் செய்து கொடுத்தார் அப்படிங்கிறதுனால காரணி கொடையான் அப்படின்னு சொல்றாங்க. தமிழினால் கவிதை செய்தான், சம்ஸ்கிருதத்துல உள்ளதை தமிழ்ல நமக்காக கவிதை செய்தார். இந்த இடத்துல கவிதைன்னா செய்யுள், செய்யுளாக ராம காதையை வடித்து கொடுத்தார் அப்படின்னு அர்த்தம். இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. நாரணன் விளையாட்டு எல்லாம் நாரத முனிவன் கூற ஆரண கவிதை செய்தான் அறிந்த வான்மீகி என்பான். சீரணி சோழ நாட்டு திருவழுந்தூருள் வாழ்வோன் காரணி கொடையான் கம்பன் தமிழினால் கவிதை செய்தான். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ரசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம்.
உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல். ஓம் பூர்ணமதः பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.